ரேஷன் கடை பச்சரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான குலைவான வெண்பொங்கல் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். செய்யறது ரொம்ப ஈஸி. செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி கால் மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு பொடியாக இஞ்சி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு எடுத்து வச்ச சீரக மிளகை போட்டு நல்லா படபடன்னு பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அளந்து வச்ச 5 கப்பு தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டு ஒரு 5-6 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு தாளித்து கொட்டினா சூப்பரான பொங்கல் ரெடி.